உடல் சூட்டை தணிக்கக்கூடிய வெந்தயக்களி. வெந்தயக்களி கூட இந்த பொருளை சேர்த்து அரைச்சி பாருங்கள். வெந்தயக்களி சாப்பிட்ற ஒரு ஃபீலே கிடைக்காது, கசப்பு இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான பொருள் சேர்த்து வெந்தயக்களி சாப்பிடும்போது உங்களுக்கு உடல் சூட்டையும் தணிக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது வெந்தயக்களி பண்ணுறதுக்காக நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். கப்பு, டம்ளர், உலக்கு எதில் வேணாலும் அளந்துக்கங்க, ஆனால் அளவு மட்டும் ஒரே அளவாக இருக்கணும். இப்போ இந்த கப்பில் தான் நான் வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து அரிசி அளந்து எடுத்திருக்கேன். இதே கப்பில் பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வெள்ளை உளுந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆனால் கருப்பு உளுந்தம்பருப்பு சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, வயிற்று புண்ணு, வாய் புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா மூணு முறை நல்லா கழுவிடுங்க. சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா உரசி உரசி கழுவுங்க. உளுந்தம்பருப்புலாம் நிறைய அழுக்கு இருக்கும். கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஊற வைங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போல்லாம் நம்ம வந்து வெந்தயக்களி சாப்பிட்ணுன்னு இருக்கோ அப்போ டக்குன்னு இந்த பவுட்ரு, அதாவது இந்த மாவை பயன்படுத்தி வெந்தயக்களி சாப்பிட்றலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வந்து இதை காய வைக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா அடிக்கிற வெயிலில் காய போட்டுருங்க. நல்லா சருகு சருகாக காயணும். அப்போ தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வைக்கும்போது பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சருகு சருகாக இருக்கணும், நல்லா காஞ்சிடணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்படி கையில் எடுத்து நம்ம வந்து நுணுக்கணும்னா அப்படி நுணுங்கணும் அரிசி. அந்த அளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப மாவு, அதாவது மைதா மாவு மாதிரி பவுட்ரு பண்ணணும்னு இல்லை, லைட்டான சிறு கொரகொரப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம வந்து களி சாப்பிடும்போது வலுவலுன்னு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு திகட்டாமல் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டேன். இதை வந்து எப்படி களி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து கப்பு, நூறு கிராம் அளவுக்கு வந்து மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை பயன்படுத்தி நம்ம வெந்தயக்களி சூப்பராக செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துருங்க. சிறு கட்டி கூட இல்லாத அளவுக்கு நல்லா கலந்துருங்க.
நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் எந்த கப்பில் நம்ம வந்து மாவு அளந்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீனி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சீனி சேர்க்கும்போது அந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்காது. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதி வர ஆரம்பித்ததுமே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற வெந்தயத்தை வெந்தய பவுடரை வந்து சேர்த்துட்டு கைவிடாமல் மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுங்க. அந்த மாவு நல்லா வேகணும். இது போல் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா கலந்து கலந்து விடுங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஏலக்காய் உடைய வாசனை பிடிச்சிச்சின்னா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல மாவு பாருங்கள், நல்லா வெந்து நல்லா உருண்டு திரண்டு நல்லா பக்குவமாக ஒரு ஹல்வா மாதிரி வருது பாருங்கள். இதில் வந்து உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை விட நல்லெண்ணெய் சேர்க்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுறேன். பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். மாவுடைய பக்குவம் பாருங்கள், நல்லா வெந்து நல்ல ஒரு ஹல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது ரெடியானதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி சாப்பிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான வெந்தயக்களிங்க. இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வெந்தயக்களி சாப்பிட்லாம். வெந்தயக்களி சாப்பிட்றது எந்தளவுக்கு ஆரோக்கியங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வெந்தயக்களியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்பை வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. வாழ்த்துக்கள். Thank you.